அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் மகர ராசியில பிறந்த நண்பர்களே, பன்னிரண்டு வருடங்களுக்கு பிறகு உருவாகி இருக்கக்கூடிய கஜலட்சுமி யோகம், அதன் மூலமாக மகர ராசியில பிறந்த உங்களுக்கு வேலை, தொழில் இவற்றில் நடக்க போகின்ற மாபெரும் லாபம், வருமானம், இதை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவினை முழுமையாக பாருங்கள். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரியுற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே மகர ராசியில் பிறந்த நண்பர்களுக்காக guru peyarchi பலன்கள் மற்றும் ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் நம்ம சேனலில் பதிவு செஞ்சாச்சு. பதிவினை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, போய் பார்த்து பயனடைஞ்சுக்கிடலாம். மகர ராசியில பிறந்த நண்பர்களே, கஜலட்சுமி யோகம். முதல்ல கஜலட்சுமி யோகம் என்றால் என்ன, அதை பத்தி பார்த்துடலாம். தேவர்களின் குருவாகிய பிரகஸ்பதி இருக்கின்ற வீட்டுல அசுரகுரு என்று சொல்லப்படக்கூடிய சுக்கிர பகவான் நுழைகிறார். இந்த ரெண்டு கிரகமும் ஒரே வீட்டுல இருந்தா அது கஜலட்சுமி யோகத்தினை உருவாக்குங்க. நீங்க கேட்கலாம், இந்த ரெண்டு கிரகங்களுக்கும் ஆகாதே, பகை கிரகங்களே, அப்படிப்பட்ட கிரகங்கள் இந்த யோகத்தை தருமான்னு. ஆமாங்க, சுக்கிரன் குரு ரெண்டுமே ஒண்ணுக்கொன்னு ஆகாத கிரகங்கள்னு சொல்லலாங்க. ரெண்டுமே பகை கிரகங்கள் தான். ஆனாலும் ரெண்டுமே மனிதர்களுக்கு இவ்வுலக வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை கொடுக்கக்கூடியது. லௌகிக விஷயங்களை, சுகங்களை கொடுப்பது இந்த சுக்கிரன்னா, ஆன்மீகம், ஒழுக்கம், தர்மம் இவற்றை சொல்லி கொடுப்பது குரு பகவான். ஆக மொத்தம் ரெண்டு கிரகமுமே இப்படிப்பட்ட விஷயத்துல மனிதர்களுக்கு நன்மை தரக்கூடிய கிரகங்கள். அதனால இந்த ரெண்டு கிரகத்தினுடைய சேர்க்கை மூலமாக மனிதர்களுடைய இல்லற வாழ்க்கையில மிகுந்த நன்மைகள் கிடைக்கும். குரு பகவான் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்கு சுக்கிர பகவான் நுழைகிறார். ஜூலை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார் இந்த சுக்கிர பகவான். அப்ப மிதுன ராசியில ரெண்டு கிரகங்களினுடைய இணைவு இருக்குதுங்க. மிதுன ராசிக்கு குரு பகவான் மீண்டும் பன்னெண்டு வருஷம் கழிச்சு தான் வருவாரு. ஒரு ராசியை ஒரு வருஷம் கடப்பாரு. அப்ப பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு மிதுன ராசியில இந்த குரு பகவான் சுக்கிரனுடன் இணைகிறார். அப்ப அது புதனுடைய வீடு. இதுதான் இங்கு கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். புதன் என்பது நவ கிரகங்கள்ல அலி கிரகம்னு சொல்லுவாங்கங்க. அதனாலதான் புதன் கலை வித்தைக்கு காரகம் வகிக்கக்கூடியவர். அப்படி பார்த்தோம்னா புத்திக்கும் வித்தைக்கும் கல்விக்கும் கலைக்கும் காரகனுடைய வீட்டுல இந்த சுக்கிரன் குரு இரண்டு கிரகங்கள் சேரக்கூடிய அமைப்பு உருவாகி இருக்கு. மகர ராசிக்கு ஆறாம் வீடான மிதுன ராசியில இது ஏற்படுது. இப்ப ஆறாம் வீட்டுல குரு சுக்கிரன் இணைவதால அதுவும் புதனுடைய வீட்டில் நடப்பதால மகர ராசிக்கு என்ன நடக்கும்? கையில சர்டிபிகேட்டை வச்சுக்கிட்டு வேலை இல்லைன்னு அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வேலை அந்த வேலைன்னு ஏதாவது ஒரு வேலை நிச்சயமாக நல்ல வேலையாக கிடைக்குங்க. அதுபோல உங்களுடைய கல்விக்கும் உங்களுடைய திறமைக்கும் ஏற்ற சம்பளம் கிடைக்கல அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்ப அந்த சம்பளம் கிடைக்குங்க. அரசு வேலை, அதுவும் சென்ட்ரல் கவர்மெண்ட் job கிடைப்பதற்கு வாய்ப்பு அப்படின்றது இருக்குங்க. கலைத்துறையில சாதிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அதே போல வங்கித்துறை, ஃபைனான்ஸு, ஆடிட்டிங் இந்த மாதிரியான டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, டிசைனிங், புகைப்பட கலைத்துறை, அழகு கலைத்துறை, ஊடகத்துறை, தொழில்நுட்பத்துறை இதில் எல்லாம் அமோக வாய்ப்புகள் காத்துக்கிட்டு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லை, சுக்கிரன் குரு இவங்களோட இணைவு ஆறாம் வீட்டில் கிடைப்பதால கடன் வாங்கியாவது டூ வீலர் அல்லது கார் வாங்கக்கூடிய சூழல் உருவாகுங்க. அப்படி உங்களுக்கு உரிய நீங்க ஆசைப்பட்ட பொருளை loan மூலமாவது வாங்கிடுங்க. அச்சோ கடன் வாங்குறோமே அப்படின்னு கவலைப்பட வேண்டாம். அது அடையக்கூடிய வகையில தாங்க நிச்சயமா இருக்கும். பெரிய கடனாக மாட்டிக்கொள்ள மாட்டீங்க. அப்படி நீங்க ஆசைப்பட்ட பொருளை வாங்குவதற்கு நிச்சயமா பண உதவி கிடைக்குங்க. அதே போல குழந்தைகளுக்கு உங்க பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய காரியத்தினை செய்து முடிப்பீங்க. காதலுக்காக பல முயற்சிகள் எடுப்பீங்க. அந்த காதல்ல வெற்றியும் பெறுவீங்க. திருமணம் நடப்பதற்காக சில காரியங்களை, புதிய முயற்சிகளை செய்வீங்கங்க. அப்ப மகர ராசியில பிறந்தவங்களுக்கு காதல் திருமணம் நடப்பதற்கும் விரும்பியவரை கரம் பிடிப்பதற்கும் வாய்ப்பு கிடைக்கும். இதெல்லாம் போக வெள்ளி தங்க நகைகள் வாங்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குங்க. அல்லது அது அன்பளிப்பாக கிஃப்டாக உங்களுக்கு கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. இதுல தங்கம் வெள்ளி மட்டும்தானா? அப்படி இல்லைங்க. பைக்கு, காரு இது மாதிரியான பொருட்கள் கூட அடுத்தவங்க கிட்ட இருந்து வரும். அடுத்தவங்களுடைய கார், பைக்கு இவற்றை நீங்க பயன்படுத்துவீங்க. அதற்குரிய யோக காலமாக இது இருக்குங்க. அடுத்ததா சுக்கிரன் மகர ராசிக்கு ஐந்தாம் வீடான ரிஷப ராசிக்கும் பத்தாம் வீடான துலா ராசிக்கும் அதிபதி. அப்ப தொழில் யோகம், தொழிலில் லாபம் இதெல்லாம் உண்டுங்க. தொழிலில் கௌரவம் உண்டு. தொழிலில் புதிய ஒரு யோகம் கிடைக்கும். ஓகேங்களா? காதல் துணை மனைவியாக கணவனாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. காதலர்களாக இருந்தவங்க கூட மணமாகி தம்பதியராக ஜொலிக்க போறீங்க. மகர ராசியில பிறந்த உங்களுக்கு கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய பிரச்சனை தீரும். காதல் அந்யோன்யம் கூடுங்க. பிரிந்த கணவன் மனைவி காதல்ல ஒன்று சேரக்கூட வாய்ப்பு இருக்கு. நட்பு வட்டாரத்துல உங்களுடைய பேச்சு, உங்களுடைய வசீகரத்தன்மை இதெல்லாம் கூடுங்க. சில பழக்க வழக்கங்கள் ஏற்பட்டு நல்லது நடக்குங்க. சுற்றத்தார்கள்ட்டையும் தோழமைகிட்டையும் உறவுகிட்டையும் உங்களுடைய தோற்றம், பேச்சு இதெல்லாம் பொலிவு பெறும். ஆக மொத்தம் முகம் முதல் முகவரி வரை மாறக்கூடிய, அதன் மூலமாக லாபம் அடையக்கூடிய காலமாக இது இருக்க போகுதுங்க.
சொந்த பந்தங்க மத்தியில பேர் புகழ் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. செல்வாக்கு நிலைக்க போகுது. இதெல்லாம் இந்த மகர ராசியில பிறந்தவங்களுக்கு கஜலட்சுமி யோகத்தால கிடைக்குங்க. இந்த சமயத்துல நீங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, வண்டி வாகனங்களை இயக்கும் போது கவனமாக இயக்கணுங்க. அதிவேகம் வேண்டாம். அதுபோல உடல் நலத்துல சர்க்கரை அளவு, உப்பு அளவு இவற்றை நீங்க கட்டுப்பாட்டுல வச்சுக்கிறது அவசியம். இது மட்டும்தான், மற்றபடி கவலை இல்லை. நல்லது நண்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய Astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்லதொரு வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.